எல்லோருக்கும் வணக்கம். இன்று மூன்றாவது அத்தியாயத்தை பார்க்கிறோம். பக்தர்களின் மனோநிலையையும் குருவாயூரப்பனின் கருணாசக்தியையும் இந்த அத்தியாயம் மிக தெளிவாக சொல்லுகிறது. கேட்போமா? ஏ குருவாயூரப்பா, உன்னையே சதாகாலம் தியானித்து தியானித்து நாமம் துதித்து ஆனந்தமய கடல் மூழ்கி பற்றற்று பக்தர்களிடையே ஒன்று கலந்து மகிழ்ந்து மகிழ்ச்சி காண்பவரெல்லாம் சரணானோர் புண்ணியர் அல்லவா. நோயினால் கர்மவினை தாழாது உடல் துன்பம் தன்னிலும் துதிக்கவும் ஆனந்தத்தும் பற்றற்றிருக்கவும் துயரமே எப்பவும் நிலை ஈசா. நின்னை பற்றி திருவடி தொழ தயை புரிக தியான வேட்கைதா தனித்திருந்து திருநாமம் பாடி ஏகாந்தமானே. கிருபாகரா, நினது கருணை வசப்பட உடல் பெற்றவர்களாய் அடைய முடியாதென்ற பொருளுண்டோ? பின்னால் பாடி ஆடிக்கழித்து உன்னில் மூழ்கிய பக்தர்கள் யாவரும் காருண்ய பார்வையில் கதிமோட்சம் இல்லையா குருவாயூரப்பா. உலக மகாஞானிகள் காண முடியாதவர்களான மனோமயமறிந்து ஞானம் பெருக்கி பாதாரவிந்தம் துதித்து சரணடையவும் துன்பம் விலகின. நாரதரும் சக்தி கூடிய பேரொழியால் ஆனந்தமடைய இதற்கும் மேலேது ஐயா. உன்னை சரணடைந்து பரிபூர்ண பக்தியில் பாதம் பற்றவும் சகல துக்கவாசம் நாசம் சஞ்சலமோ சந்தேகமோ ஏ நேர்மாறானதாயின் நினைவு பேருள் அருட்சக்தியும் பேச்சும் கிருபையும் அவதாரமும் பொய்யாகாதோ ஐயனே. பக்தியில் குணமறிந்து அவையறிந்தேன் செழும் தேனாய் ஞான நிர்மலமாய் ஹிருதயாகாசம் உணர்ந்திடவே போராடும் இந்திரிய நாடல் அழிய கண்டவனாய் பிரம்மானந்த சக்தி கலந்திட வேறேது நின்னை அல்லால்.
கால்கள் உன்னை நாட வைத்தது துயரம் விலகுவதாய், கரங்களை குவிக்க வைத்தது தரிசனம் தரவே. நாசியில் திருவடி துளசி வாசம் புக வைப்பாய், செவியில் தெய்வீக கீர்த்தனை சரிதம் கேட்க வைப்பாய். ரோமாஞ்சலியம் காணவே ஆனந்த கண்ணீர்தானே, துயரம் அனைத்தும் வினை மாற்றி மறக்கச் செய்வாய். இயம்ப இயலா நோயின் உபாதை வதையடியிலும் இதயம் சச்சிதானந்த ஸ்வரூபம் காண வைப்பாய் அல்லவா. நின்னை காணாதவர்க்கும் காருண்யம் நீ, உன்னை தொடரும் பக்தன் எனக்கே துயரம். எனக்கு உன்மேல் அவப்பெயர் தேவையற்றதல்லவா. கம்சவதனே நோயற்றிருக்கச் செய்வாய் அல்லவா, நோயற்றிருக்க செய்வாய் அல்லவா. தேவாதி தேவர் கதறி கதறி சொல்லெடுத்து பயனிலை, நினது தயை தகுந்த தருணம் கிடைக்க அந்த நொடி பொழுது வரை புலபோது விட்டு நினது கருணை கிடைத்த நொடிதானே மீட்சி, நொடிதானே மீட்சி. வணங்கி காலம் துதிப்பேன், வணங்கி காலம் துதிப்பேன், வணங்கி காலம் துதிப்பேன். நாராயண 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 நாராயண.